அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவு எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பதிவு அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம எல்லோருமே நமக்கு ஏதாவது நம்முடைய வாழ்க்கையில் அதிசயங்கள் நிகழ்ந்துராதா, நம்முடைய கனவுகள் நம்முடைய ஆசைகள் நமக்கு கபூலாகிறாதா, இன்னும் நாம் தேடக்கூடிய செல்வம் நமது காலடியில் வந்துராதா அப்படின்னு தான் நம்ம எல்லோருமே ஏங்கிக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட அதிசயங்களை நிகழ்த்தக்கூடிய ஒரு அமலை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் அது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் நீங்களே ஆச்சரியப்படுற அளவிற்கு இந்த அமல் உங்களுக்கு கை கொடுக்கும், உடனடியாக பலன் கொடுக்கும் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு அமலை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி தான் செய்யணும். நீங்கள் எல்லா வேலைகளையும் முடிச்சுக்கிட்டு நீங்கள் தூங்க போகிறீங்க அப்படின்னா இந்த அமலை முடிச்சுட்டு நீங்கள் தூங்குங்க இன்ஷா அல்லாஹ். இந்த அமலை நீங்கள் தூய்மையான நிலையில தான் நீங்கள் இருந்து செய்யணும். பீரியட்ஸ் டயத்தில் செய்யக்கூடாது. ஏன்னா நம்ம இந்த ஒரு அமலில் ஒரு சிறந்த சூறாவை நம்ம ஓத போகிறோம். இந்த சூறாவினுடைய சிறப்பு நம்மள பலருக்கும் தெரியறது கிடையாது. இந்த சூறாவுக்கு ஏராளமான சிறப்புகள் எல்லாம் கொடுத்துட்ருக்கான் இன்ஷா அல்லாஹ். கட்டாயம் இது எல்லோருடைய வாழ்க்கையிலையும் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சூறா இன்ஷா அல்லாஹ். இதை மட்டும் நீங்கள் இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி முடிச்சு பாருங்க. உங்களால் சமாளிக்க முடியாத அளவிற்கு பணத்தை அல்லாஹ் உங்களுக்கு மறுநாள் காலையிலேயே தந்துடுவான். இன்னும் நீங்கள் ஆச்சரியப்பட்டு நீங்கள் வியக்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் ஆசைப்படுறது, நீண்ட நாளாக நீங்கள் தேடிட்டு இருக்கக்கூடிய விஷயம் நடக்கவே நடக்காது அப்படிங்கிற காரியத்தை கூட இன்ஷா அல்லாஹ் நாளை பொழுது விடிந்தவுடன் உங்களுக்கு அல்லாஹத்தாலா நசீபாக்கி கொடுத்துருவான், உங்களுக்கு அதை வசமாக்கி கொடுத்துருவான். இதை நீங்கள் ரொம்ப நம்பிக்கையோடு செய்யுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு நான் எப்படி சொல்கிறேனோ அந்த முறையில் நீங்கள் இதை செய்யுங்க. எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் யாருமே சொல்லவே முடியாது. ரொம்ப ரொம்ப நம்பிக்கையான ஒரு அமல். இப்போ அந்த அமலை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தொடங்குவோம் இன்ஷா அல்லாஹ். முதல்ல ஒழு செஞ்சுக்கோங்க. நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு இடத்துல உட்கார்ந்து நீங்கள் சலவாத் மூன்று முறை ஓதுங்க. நீங்கள் எந்த சலவாத்து வேணும்னாலும் ஓதிக்கலாம். குறைந்தது ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சலவாத்தை மூன்று முறை நீங்கள் ஓதிக்கோங்க. சலவாத்து ஓதுறது என்பதே துஆக்கள் கபூலாகக்கூடிய அம்சம்தான், அல்லாஹ் விரும்பக்கூடிய ஒரு செயல் தான். கட்டாயம் இதை நம்ம ஓதிக்கலாம். அடுத்தது அல்ஹம்துலில்லா அப்படின்னு நீங்கள் நூற்றி ஒரு முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்க. நம்ம இந்த அமலின் மூலமாக மட்டும் கிடையாது, ஒவ்வொரு நாளுமே நம்ம எல்லோருமே அல்ஹம்துலில்லாவை சொல்லிட்டு படுத்தாலே போதும். மறுநாள் காலையில் அல்லாஹால நம்ம கேட்கக்கூடிய விஷயத்தை நமக்கு கொடுப்பான். ஏன்னா அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்குறானே. குரான்ல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? நீங்கள் அல்லாஹ்வை புகழுங்க, நன்றி செலுத்துங்க, நான் உங்களுக்கு மேலும் கொடுப்பேன்னு சொல்கிறான். நன்றி செலுத்துறது அப்படின்னா என்ன?
புகழ் அனைத்தும் உனக்கே உரியது அப்படின்னு அல்லாஹ்வை மனதார புகழ்றது தான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துறது. கட்டாயம் இந்த வார்த்தையை ஒவ்வொரு இரவும் நம்மால் முடிஞ்சது அப்படின்னா மூன்று முறையாவது நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னாலே மேலும் அல்லாஹாலா நமக்கு அதிகமாக கொடுப்பான். ஒவ்வொரு நாளும் நமக்கு எவ்வளவு சிறப்புகள் அல்லாஹ் கொடுத்துட்ருக்கான். ஆனால் நமக்கு தான் அது தெரியாது, நம்ம தான் உணர்றது கிடையாது. அல்லாஹாலா அதிகமான கோடான கோடி விஷயங்களை அல்லாஹ் ஒவ்வொரு படைப்புகளுக்கும் கொடுத்துட்ருக்கான். கண்டிப்பாக அதற்கு நம்ம யாருமே நன்றி செலுத்தவே முடியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோருமே அந்த உணர்வை மதித்து நமக்கெல்லாம் எவ்வளவோ கொடுத்துட்ருக்கான், நம்ம அல்லாஹுக்கு நம்ம நன்றி செலுத்தினா நமக்கெல்லாம் மேலும் தருவான் அப்படின்னு கண்டிப்பாக அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். அது ஒரு நிறைவு. ஒவ்வொரு நாளையும் நம்ம நிறைவாக்குறது அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் கட்டாயம் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நாளை பொழுது விடுவதற்கு முன்னாடியே உங்களுக்கு நிறைய விஷயங்களை கொடுப்பான். கண்டிப்பாக நீங்கள் மாற்றத்தை பார்க்க முடியும். எனவே இந்த திக்கரை நீங்கள் நூற்றி ஒரு முறை ஓதிக்கோங்க. மூன்றாவதாக நம்ம பார்க்க போகிற அமல் என்ன அப்படின்னா, ஒரு சிறந்த சூறாவை தான் நம்ம ஓத போகிறோம். இந்த சூறாவினுடைய சிறப்பு நம்மள பலருக்குமே தெரியறது கிடையாது. இந்த சூறாவில் அல்லாஹ் தஆலா நரகத்தை பற்றி குறிப்பிடுறான். அந்த நரகம் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னா, அது நம்ம உடலில் பட்ட உடனே நம்முடைய இதயத்தையெல்லாம் நொறுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு வெப்பம், ஹுத்தமா அப்படிங்கிற ஒரு நரகத்தை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இந்த சூறாவுக்கு ஏராளமான வஜீஃபாக்கள் இருக்குது. இந்த சூறாவை நம்ம ஓதுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நரக நெருப்புல இருந்து நமக்கு விடுதலை கிடைக்குது. தினசரி நம்ம இந்த சூறாவை அஞ்சு முறை நம்ம ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா நம்முடைய வாழ்வாதாரத்தை அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்தினா இதனால் நம்முடைய வாழ்நாள் முழுக்க வறுமை நமக்கு வராதாம். இன்னும் ஒரு சிறப்பு இருக்குது பாருங்க. இதை யார் ஒரு முறை ஓதுறாங்களோ மக்காவில் இருக்கக்கூடிய காஃபிர்களின் எண்ணிக்கையின் அளவை விட பத்து மடங்கு அதிகமான நன்மையை அல்லாஹ் தஆலா நமக்கு தர்றான் ஒரு தடவை ஓதுறதுக்கு. இன்னும் இந்த ஒரு சூறாவை நம்ம ஓதுறோம் அப்படின்னா ஏராளமான ரிசுக் கிடைக்குது, வெற்றி கிடைக்குது, இன்னும் தீய மரணம், இன்னும் எதிர் பார்க்காத வரக்கூடிய ஆபத்துக்கள்ல இருந்து நம்மளை அல்லாஹ் தஆலா பாதுகாக்கிறான். இன்னும் இந்த ஒரு சூறாவை அடங்காதவங்களுக்காக, அதாவது கல் நெஞ்சம் படைத்தவங்களா இருக்காங்க, அவங்களுடைய உள்ளம் மாறணும், இன்னும் நோயாக இருக்காங்க, அவங்களுடைய நோய் ஷிஃபாவாகணும், இன்னும் சொல் பேச்சு கேட்காத பிள்ளைகள் இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்க, அவங்க எல்லாமே நல்ல குணம் படைத்தவங்களா மாறணும், ஒழுக்கமானவங்களா மாறணும் அப்படின்னா இந்த சூறாவை மூன்று முறை ஓதி அவங்களுக்கு தினசரி கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா அவங்கள அல்லாஹ் தஆலா பாதுகாக்கிறானா. எப்படி நரகத்தை விட்டு நம்மளை பாதுகாக்கிறனோ அதே போல் பாதுகாக்கிறனோ. இந்த சூறாவிற்கு ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் இந்த சூறாவை நம்ம ஓதணும். ஏன்னா இந்த சூறாவை நம்ம இரவுல ஓதுறதின் காரணமாக நம்முடைய இதயத்திற்கு அல்லாஹ் தஆலா அமைதியை கொடுக்குறான். இதனால் காலையில் நம்ம எப்போவுமே ராகத்தாக இருக்கலாம், ரொம்ப நிம்மதியாக ரொம்ப அமைதியாக இருக்கலாம், எந்த டென்ஷனுமே நமக்கு இருக்காது.
கட்டாயம் இதற்காகவே நம்ம எல்லோருமே ஓதணும். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சின்ன பிள்ளைகளுக்கு கூட நிறைய டென்ஷன் இருக்குது. நம்ம எல்லோருமே டென்ஷனில் தான் போயிட்டுருக்கோம், நெருக்கடியாக தான் இருக்குது. நேரம் நெருக்கடி, நேரம் குறையிறதின் காரணமாக நமக்கு எல்லாருக்குமே நெருக்கடியாக இருக்குது. கட்டாயம் இதை ஓதுறதின் காரணமாக அந்த நெருக்கத்தை அல்லாஹ் தஆலா லேசாக்குறான். கண்டிப்பாக இதை நம்ம எல்லோருமே ஓதக்கூடியவங்களாக இருக்கணும். இந்த சூறா ரொம்ப பெரிய சூறாலாம் கிடையாது, ரொம்ப சின்ன சூறா தான். ஒன்பது ஆயத்துக்களை கொண்ட சின்ன சூறா தான். இன்ஷா அல்லாஹ் அரபி தெரியாதவங்களுக்காக நான் தமிழில் எழுதி ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓதுங்க. அடுத்தது நம்ம ஓத வேண்டிய திக்ர் செல்வத்திற்காக அப்படின்னா லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன். மிகச்சிறப்பான பலன்களை நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய நபி அவர்கள் கற்றுத்தந்த அற்புதமான உன்னத வார்த்தை. இதை தினந்தோறும் நம்ம நூறு தடவை ஓதுறதின் காரணமாக அல்லாஹ் தாலா ஏழ்மையை விட்டும் வறுமையை விட்டும் பாதுகாப்பு தர்றான். இன்னும் கபருடைய வேதனையை விட்டும் நமக்கு பாதுகாப்பு கிடைக்குது. இன்னும் செல்வங்கள் அதிகமாக கிடைக்குது. உலக செல்வத்தில் எதை கேட்டாலும் அல்லாஹ் தாலா தாராளமாக கொடுக்குறான். நான்காவது சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படுது. கட்டாயம் இந்த பலன்களுக்காகவாவது இந்த திக்ரை இரவுல நம்ம நூறு முறை தஸ்பீஹ் செய்துட்டு நம்ம தூங்கலாம். அடுத்தது செல்வம் அதிகமாகணும், இன்னும் நம்முடைய பாவங்களும் மன்னிக்கப்படணும், இன்னும் நம்ம கேட்கக்கூடிய துவாவும் நமக்கு கபூலாகணும் அப்படின்னா இந்த மந்திர வார்த்தையை தான் நம்ம சொல்லணும். அது என்ன வார்த்தை? அல்லாஹும் மக்ஃபிர்லி, அல்லாஹ்வே என்னை மன்னிப்பாயாக. சுபஹானல்லாஹ், இந்த வார்த்தைக்கு நிகர் எதுவும் கிடையாது. இந்த வார்த்தையை சொன்னோம் அப்படின்னாலே எல்லா கஷ்டமும் நமக்கு நீங்கிரும். ஏன்னா அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிச்சிடுறான். இன்னும் ஷைத்தான் தன்னுடைய தலையில மண்ணை வாரி போடக்கூடிய ஒரு வார்த்தை, அதுவும் இரவுல நம்ம இதை சொன்னோம் அப்படின்னா சுபஹானல்லாஹ், காலையிலிருந்து இரவு வரையும் நம்ம செய்த பாவங்கள் அனைத்தையுமே அல்லாஹ் தஆலா மன்னிச்சிடுறான். கட்டாயமாக இதற்காகவாவது நம்ம செய்யணும். ஏன்னா பாவமே இல்லாத மனுஷங்களா நம்ம தூங்க போறோமே, எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குது இந்த வார்த்தை அப்படின்னு பாருங்க. அது மட்டும் கிடையாது, இந்த வார்த்தை துவா கபூல் அம்சம் கொண்டது. அது மட்டுமல்ல, இது செல்வத்தை பரக்கத்தா கொடுக்கக்கூடியது. இஸ்திக்ஃபார் ஓதுனா செல்வம் எப்படி வரும் அப்படின்னு கேட்காதீங்க, கண்டிப்பாக வரும். ஏன்னா ரசூல்லா இதற்கு நிறைய சிறப்புகள் சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா செல்வத்தை பரக்கத்தா கொடுக்கக்கூடிய வார்த்தை. யாருக்கெல்லாம் செல்வம் குறையுதோ இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்துங்கன்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த இஸ்திக்ஃபாரையும் நம்ம ஏழு முறையாவது குறைந்தது நம்ம ஓதிக்கலாம். உங்களால் முடிஞ்சது அப்படின்னு சொன்னால் நூறு முறை கூட ஓதுங்க. ஏன்னா தூக்கம் அப்படிங்கும்போது கட்டாயம் சில நபர்களுக்கு ஓத முடியாது. குறைந்தபட்சம் ஏழு முறையாவது நீங்கள் ஓதிட்டு உருக்கமாக ஓதுங்க. ஏழு தடவை ஓதுறீங்க, ஒரு தடவை ஓதுனா கூட போதும். ஆனால் உருக்கமாக ஓதுங்க. அல்லாஹ்வே என்னை மன்னிச்சிருன்னு ஆத்மார்த்தமாக இந்த வார்த்தையை சொன்னீங்க அப்படின்னா பலன் நிச்சயமாக கிடைக்கும். இறுதியாக இன்னும் ஒரு மந்திர வார்த்தையை சொல்கிறேன். இந்த எல்லா அமல்களுமே ஸ்பெஷல் தான். இன்னும் கூடுதலாக ஸ்பெஷலாக ஒரு வார்த்தையை சொல்லணும். எல்லா நபிமார்களும் கேட்ட வார்த்தையாக இருக்கணும், அல்லாஹ் தாலா உடனே கொடுத்த வார்த்தையாக இருக்கணும். அப்படின்னா இந்த வார்த்தையை சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அனைத்தையுமே அல்லாஹ் தருவான். ஒரே ஒரு முறை சொன்னால் கூட உங்களுக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். அது என்ன வார்த்தை? அல்லாஹும்ம அந்த ரப்பி. இதை விட மந்திர சொல்ல நீங்கள் எங்கேயுமே தேட முடியாது. ஏன்னா ரப்பி என்னுடைய ரப்பே அப்படின்னு உரிமை எடுத்து சொல்லக்கூடிய வார்த்தையாக இருக்குது. எல்லா நபிமார்களுமே சொன்ன வார்த்தை இந்த வார்த்தை தான். அதுவும் அவங்க ரொம்ப உரிமை எடுத்து சொல்லக்கூடிய இடங்கள்ல இதை சொல்லியிருக்காங்க. அல்லாஹ் தாலாவும் அவங்களுக்கு உடனடியாக கேட்ட நிமிஷத்தில் அவங்க இந்த துவாவை ஓதுவாங்க, உடனே அல்லாஹ் கொடுத்துருக்கான். அந்த மாதிரி தான் இந்த வார்த்தையை நீங்கள் உறுதியாக நம்பிக்கை வச்சு இதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து சொல்லுங்கள். என்னுடைய ரப்பே, என்னுடைய இரட்சகனே, என்னை படைத்தவனே, என்னுடைய அதிபதியே, இந்த வார்த்தையெல்லாம் இதற்கு பொருந்தும். இதற்கு ஏராளமான பொருள் இருக்குது. நம்ம சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா என்னுடைய ரப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை தான் அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிக்கும். இதை மட்டும் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் பதினோரு முறை தஸ்பீஹ் செய்துட்டு நீங்கள் நிம்மதியாக தூங்குங்க. ஒவ்வொரு நாளும் இந்த அமலை செய்யக்கூடியவங்க அதிர்ஷ்டசாலி தான். உங்கள் எல்லோருக்குமே லக்கடிக்கும். லக் அப்படின்னா என்ன? நம்ம எதிர்பாராமல் நமக்கு பிடிச்ச விஷயங்கள் நடக்கக்கூடியது தான் லக்கு. அது மாதிரி தான் கட்டாயம் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு லக் அடிக்கணும் அப்படின்னா இந்த அமல்களை நீங்கள் நிச்சயம் செய்யுங்க. இப்போது இந்த அமல்களை நான் திரும்பவும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸ்க்ரீன்லையும் நான் எழுதி போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓதுங்க. முதல்ல செலவாத்து மூன்று முறை ஓதிக்கணும். அல்ஹம்துலில்லாஹ் நூற்றி ஒரு முறை, சூரா ஹுமஸா அஞ்சு முறை, லா இலாஹ இல்லல்லாஹுல் மலிக்குல் ஹக்குல் முபீன் நூறு முறை, அல்லாஹும் மகுஃபிர்லி ஏழு முறை, அல்லாஹும்ம அன்த ரப்பி பதினோரு முறை, சலவாத் மூன்று முறை. இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை முடிச்சுட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேளுங்க. நம்முடைய ரப்பு நம்மளை கைவிட மாட்டான். நம்பிக்கையோடு கேளுங்க, உரிமை எடுத்து கேளுங்க, பிடிவாதமாக கேளுங்க உங்களுக்கு தேவையானதை. இது செல்வத்துக்காக ஓதக்கூடிய சூறா மட்டும் கிடையாது, செய்யக்கூடிய அமல் மட்டும் கிடையாது. கட்டாயம் நம்முடைய அத்தனை கனவுகளையும் லட்சியங்களையும் விருப்பங்களையும் நிறைவேற்றிக்கொள்ள கட்டாயம் இந்த அமல்களை நம்ம செய்யலாம். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எது வேணுமோ இந்த அமலை நீங்கள் தொடங்குங்க. ஒரு நாள் மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளும் செஞ்சுட்டு வாங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் எதிர்பார்த்ததை விட சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் தருவான். மேலும் இந்த அமலை முடிச்சுட்டு எல்லா மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. அப்படியே அந்த துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.